வணக்கம் என் நாரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல்ங்கிறது தான் பழமொழி. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நாங்கள் என்ன கெடுதல் பண்ணோம்? நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போடணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் ஊட்டிக்கு வந்து இவ்வளவு லொக்கேஷன்லாம் சுற்றி காட்டி வீடியோ போடுறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கே அந்த கெடுதலை புத்தி, நீங்க ஒவ்வொரு கெடுதலை பண்ண பண்ண எங்களுக்கு அது நல்லதாக தான் முடியுது. இப்ப பத்தியா நீங்க அங்கிருந்து எங்களை வந்து வேற மாதிரி நீங்க சூழ்ச்சி பண்ணீங்க. இப்ப இங்க பத்தியா எப்படி பாரு, இது அதை விட செம டெக்கரேஷனோட ஒரு ஹோட்டல் தெரியுதா? இங்க பாரு, இங்க படுக்கிறதுக்கு ஒரு பெட்டு, இது எல்லாமே எங்களுக்கு மாத்திரம் தனியா, இந்த ரெண்டு பேருக்கு மாத்திரம் பிரத்யேகமா தெரியுதா? இங்க ஒரு ரெண்டு ஒரு இது படுத்துக்கிறதுக்கு ஒரு இது, அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்களா இங்க ஒரு ரெண்டு சேர் இது கொடுத்துருக்காங்கன்னா இது அப்படியே நாங்க வந்து பால்கனியில போட்டு லொக்கேஷன் பாக்குறதுக்காக. சரியா? இந்த வாங்க நான் காட்டுறேன். இதை வச்சு நீங்க என்ன பண்றீங்கிறத நான் பாக்குறேன்டா. இந்தாங்கடா, இதுதான்டா, இது அவுட்லுக்குடா பாருங்க. இது அதை விட புது பில்டிங் தெரியுதா? இது வந்து மாடி. இது எங்களுக்குன்னே நாங்க எங்க ரெண்டு பேருக்கு மாத்திரம் தான் நாங்க இங்க வந்து நாங்க வந்து சேர் போட்டு உட்காந்து இயற்கை காட்சியை ரசிக்கிறதுக்காக இந்த இடம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கப்புறம் அப்படியே வாங்க வாங்கடா டேய், எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கெடுதலை பண்றீங்க. பண்றதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு பாருங்க அருமையான ஒரு ரூம் தான். இந்த பாரு, இதுதான் எங்க ரூமு. பாத்துக்க, இங்க பாத்தியா எப்படி இருக்கு பாரு. முதல் கக்குசுல இருந்துக்கிறேன் வாங்க.
எப்ப பார்த்தாலும் கக்கூஸ்ல.
முதல்ல இந்த பாருங்க, இருங்க, இது பேக் கேமரா போடலாம்ல. வாங்க, எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன்டா. டேய், என்ன அநியாயம் பண்ணீங்க. இந்த வாங்க.
இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, இங்க பாருங்க, இது வந்து கபோர்டு தெரியுதா? இது வந்து கபோர்டு. இது இருக்கட்டும், கக்குசை காட்டுறேன். முத கபோர்டு கூட நல்லா இருந்தா அழகாத்தான் இருக்கு, பார்த்துக்கோங்க. இது இங்க பாருங்க, எவ்வளவு அருமையான ஒரு பாத்ரூம் பார்த்தீங்களா? இங்கிட்டு ஒரு குளம், இங்கிட்டு ஒரு குளம். ஆனா இது எப்படி திருகுறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி இப்படி நகலுது, ஆனா இங்கிட்டு திருகவும் மாட்டேங்குது, இங்கிட்டு திருகலை. ஏதோ ஒண்ணு இருக்கு. ஏ திருகுது திருகுது, இருங்க இருங்க மூடிடுறேன். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இது பாத்ரூம். இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அதை விட பெரிய பாத்ரூம். அது கூட சின்னதா இருந்துச்சு. இங்க பாருங்க, இது பெரிய பாத்ரூம். இது போக இங்க பார்த்தீங்களா ஹீட்ரு, புது ஹீட்ரு தெரியுதா? புது ஹீட்ரு இந்த இருங்க. இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இங்க பாருங்க, இதான் எங்க ரூமு. ரூமை பாருங்கடா டேய். நாங்க வர்றோம்னோடனே எங்களுக்காகவே இங்க பாருங்க, யாருக்குமே கிடையாது இந்த இது டெக்கரேஷன். எங்களுக்காக ஒரு துண்டுல இது பார்த்தீங்களா பூச்சரம், அப்படியே ஒரு இது ஒரிஜினல் பூ தெரியுதா?
ஒரிஜினல் பூ.
எங்களுக்காக welcome. ஏன்னா இவங்க எங்களுடைய ஃபேன், சூர்யாவுடைய திக்கஸ்ட் ஃபேன். அதனால இங்க பார்த்தீங்களா எப்படி இருக்கு. இது போக இங்க பாருங்க எப்படி இருக்கு டிவி, எப்படி இங்க டெக்கரேஷனை பாருங்க, எவ்வளவு அழகழகா லாங்ல எப்படி இருக்கு இங்கே பாருங்க, கபோர்டை காட்டிட்டேன்.
கபோர்டு.
இந்த பார்த்தீங்களா எப்படி எங்கள் கேன் எல்லாமே அவங்களே தூக்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா பெரிய ஜக்கு, கிளாஸு. இது போக ஆர்டர் கொடுத்தா இந்த சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்கு மெனு கார்டு, மெனு கார்டு இருக்கா? ரைட்டு. இது போக நாங்கள் கொண்டு வந்த லக்கேஜ் இந்த பார்த்தீங்களா, இது நாங்கள் கொண்டு வந்த பைக்கட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களாடா ரூமு பாருங்கடா, பிரம்மாண்டமான ரூமுடா, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கடா, கலர்ஃபுல்லாக. போதுமா? நாளைக்கு சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் எங்களுக்கு சரியா? எவ்வளவு அருமையான ஒரு ரூமு. இதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, யாருக்குமே எப்பயுமே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கங்கடா, கெடுதல் மாத்திரம் நினைக்காதீங்க. நீங்கள் கெடுதல் நினைக்க நினைக்க அதை விட சூப்பரான ரூம் தான் எங்களுக்கு கிடைக்கும்.
ஒன்னோட ஒண்ணு பெட்டரா தான் கிடைக்குது.
அழகா இங்க பாருங்க, இப்ப ஏதாவது இதுல ஒரு குறை இருக்கா? எவ்வளவு நீட்டா, எவ்வளவு கலர்ஃபுல்லா.
எப்பா அங்க கூட தமிழ் தெரியல, கடைக்கு போக ஆள் இல்ல. இங்க அப்படி இல்ல, இவர் நடந்தே போய் எல்லாம் வாங்கிட்டு நடந்தே வந்துருவாருடா.
ஆமா, இப்ப கூட இந்த
ஒரு பால்கனியவே கொடுத்துட்டாங்க. அக்கா வராண்டா, நீ என்ன வேணுமோ பண்ணிக்க, நீ வடு கத்திக்க பேசிக்கன்னு ஒரு மொட்டை மாடியவே ஃபுல்லா கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
இது போக இந்த நாங்க அப்படி வெளியே போனா அங்க போய் உட்காந்துக்கிறலாம், படுத்துக்கிறலாம்.
சூப்பர்.
சாயங்காலம் ஆனா இயற்கை காட்சியை ரசிக்கிறதுக்கு வெளியில இடம்.
காமிச்சிட்டீங்களா மலைய?
நீ வா அப்படியே ஒரு நிமிஷம் பாருங்கடா. டேய் ஆ இருங்கடா, நீ காட்டுப்பா.
ஆரம்பிச்சிருச்சு
இறங்க ஆரம்பிச்சிருச்சா? இந்த பாருங்கடா,
பாருங்க, பனி இறங்கிட்டு பாருங்க. பாடடா சிறு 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 சிறுன்னு இது இது துண்டு ஈரமா இருக்கிறதுனால அப்படியே பனி இறங்குது பாருங்க. ஏன்னா இங்க ரெண்டு மணிக்கு மேல ஆயிட்டாலே வந்து பனி இறங்குது. சூப்பரா இருக்குடா. அழகா இங்க டேபிள போட்டு சேரை போட்டு உட்காந்து, இன்னும் மொட்டை மாடி கூட இருக்கு. வாங்க மொட்டை மாடிக்கு போலாம்.
மொட்டை மாடிலாம் வேணாம், இடத்த கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்ல சும்மா எத அதுல ஒண்ணு இல்ல, வெறும் தண்ணி டேங்க் தான் இருக்குது.
மொட்டை மாடி வேணாம் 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 வேணாம்.
காத்துறாரு
நீ மாத்திரம் பார்க்க, நானும் வரவா?
இதுல ஒண்ணும் இல்ல, வெறும் இது மட்டும்தான்.
ஆ கீழே இறங்கு,
ஆனா மேல இதெல்லாம் இருக்குது.
பீரோவில் இருக்கிற துணி எடுத்து விடு. ம்
அதனால வந்து இந்த ஃபுல்லா பிளேஸ் அழகா உட்காந்து சூப்பரா சிலு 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 சிலு.
ம்
அது கூட வந்து எப்படா ஆள் இல்லைன்னா இங்க தமிழ் தெரிஞ்ச பையன் தான். இந்த பாருங்கடா, அப்படியே மலையை பாருங்கடா. இங்க உட்காந்து அப்படியே அடிச்சுட்டு அப்படியே பாக்கலாம்டா. சூப்பரா செம்மையா இருக்குடா.
எப்படி?
எப்படி இருக்கு பாருங்கடா. பனி இறங்குறது தெரியுதாடா இந்த நேரத்துலயே? இந்த இறங்கிருச்சு இங்கிட்டு,
ஆ ம் ஆமாப்பா.
இந்த இறங்க இங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. மூணு மணிக்கு பனி வந்து இறங்குது. இப்ப நைட்டுக்கு தாண்டா ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெல்லாம் இங்க உட்காரவே முடியாது.
ம்
வெட்ட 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 நான் இந்த காமிச்ச பாத்தீங்களா, மணி ஆறே கால் தாண்டா ஆகுது.
ம்
கை கால்லாம் நட்டுக்குது. நான் சொற்று கூட வாங்கல. அதனால வந்து இங்க ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வந்து சிறு சிறு சிறுன்னு இருக்கும். ஆனா இந்த ஃபுல்லா இந்த இடம் அங்க இருக்க பிளேஸ் அந்த ரூம்.
இது பூரா நம்மளுக்கு தான். அந்த முன்னால் அப்படியே அங்கேயும் போ,
நீங்களும் ஆமா நீங்களும் வந்து தனிமையா வரணும். ஒரு கப்புள்ஸாவோ இல்ல தனியா வந்தீங்கன்னா இந்த இந்த இது ஃபுல்லா கொடுத்துருவாங்க உங்களுக்கு, மொத்தமா கொடுத்துருவாங்க.
பார்த்துக்கங்க. இருங்க வர்றேன்.
இந்த ரெண்டு சேர் போட்டாங்க பாருங்க எங்களுக்காகவே. ரெண்டு சேர் கேட்டோம். இந்த ரெண்டு சேர் டீப்பாய் அந்த சைடு கிடக்கு. இது வந்து படுத்துக்கலாம். மூணு பேர் வந்தீங்கன்னா கூட தாராளமா ஒரு ஆள் இங்க படுத்துக்கலாம்.
இதுவும் நம்மளுக்கு தான். இந்த பக்கமும்
இந்த பக்கத்து போனாங்க.
தனிப்படி எங்களுக்கு போதும், அதுக்கு மேலாம் காட்ட மாட்டான்.
ஆமா.
இருங்க, ஊருக்கு போறப்ப அதை காட்டுறான். இது வந்து தனிப்படி. இது இதுலயே நாங்க உட்காந்துக்கலாம், இதுலயும் பொழைக்கலாம்.
ம், ம், ம்.
இல்ல இங்க யாரும் வரக்கூடாதுன்னா இது இப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம். இதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த பாருங்க, இதை க்ளோஸ் பண்ணிட்டா இங்க யாரும் வர மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி மொத்தமா அந்த மாதிரி கீழே இருக்கிற ரூம் சரியா, இதையும் வந்து இங்க க்ளோஸ் பண்ணிட்டா இங்க யாரும் வர மாட்டாங்க.
ம். இது வந்து கீழ அவங்க எப்படி இருக்கு பாருங்க. கீழ டீப்பாய் போட்டு, அங்க வந்து இது போடுறதுக்கு, அந்த தீ போட நெருப்பு கேம்பயர்.
கீழே வந்து சொல்லிடுவாங்களா, தீ போட தீ தீ கேட்பேன்
கேம்பயர் போடுறதுக்கு இடம். இங்க பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அமைப்பா.
லைட்டு
செமையா இருக்கா? பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லா இருக்கா?
எங்களுக்காக சேர் கொண்டு விட்டாங்க. இங்கேயே கூட உட்காந்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல. சில்லுன்னு சேரு கீரு எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ.
இது ஃபுல்லா இந்த ரூமுக்கு மட்டும் இந்த இது ஃபுல்லா இது அந்த அந்த பிளேஸ் எல்லாமே எங்களுக்கு சரியா. ஏன்னா எங்களை வந்து என்னென்னலாம் பண்றீங்க. இது கூட பஜாருக்கு பக்கத்துலயே இருக்குடா, அது கூட கொஞ்சம் அவுட்ரு. இது பஜார் இருக்குது, கடை இருக்குது. உங்க மாமா நடந்தே போயிட்டு பேப்பர் வாங்கிட்டு வாழ்க்கையே எனக்கு விவரம் இருந்துச்சு.
ம்.
அவர் இன்னைக்கு தாண்டா பேப்பரே படிக்கல.
ம்.
இல்லைன்னா அவர் பேப்பர் படிச்சாதான்டா நான் அப்படியே நாட்கள் நடக்கிறது எப்படி கிடக்கும்.
அந்த நாளே வந்து எனக்கு நிறைவு பெறும். அப்படியே உள்ள போ.
எங்க
ம். இங்க உள்ள. நம்ம ரூம பார்த்துக்கிறட்டும். ம்.
ஆஹ் இது வந்து இது ஒரு பால்கனி.
ம்.
இருங்க, நான் வந்து கட்டி வச்சிருக்கேன்.
எதுக்குப்பா கட்டுன?
அது க்ளோஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணலான்னு கட்டினேன், அது நிக்க மாட்டேங்குது.
ஆ. அத அப்படியே வச்சு ஒரு கயிறு போட்டுக்குருவோம்.
இருக்கா?
இது ஒரு பால்கனி.
வாங்க, வெட்டியெல்லாம் இருக்குது. என்ன திறக்க மாட்டேங்குது? இங்கிட்டு தானே திறக்கணும்.
இந்த பக்கம் பாரு மேல. ஆ.
இது ஒரு பால்கனி. என்ன இப்படி பாத்துக்கலாம்
ஆமா.
சரியா? இங்க கூட ரோடு ரொம்ப சவுண்டு, ரோடு இல்ல, அதனால ஆட்கள் போக வர வைக்க இருப்பாங்க. அதனால இந்த இது வந்து நமக்கு வேண்டாம். அதனால அந்த பால்கனியை மட்டும் எடுத்துக்கலாம். ஏத்த மாதிரி கூட ஹோட்டல், இதுவும் ஹோட்டல் தானாப்பா?
ம்.
சூப்பரா இருக்கு, போதும். இதுக்கு மேல
எந்த ஹோட்டல் போர்டையும் காட்டக்கூடாது. ரகசியம்.
விட்டுருக்க,
ஆமா.
அவ்வளவுதான் சரியா? அதனால வந்து சூப்பரா இருக்குது. அதனால போறப்ப சொல்ல போறோம். இங்க பாருங்க, எங்களுக்காக பூவெல்லாம் அழகா இருக்குடா. ஒரிஜினல் செவந்திடா.
பார்த்துக்கோங்க.
நான் வைக்கலாம்னு பார்த்தா கூட நாட்டுல
இன்னும் நாங்க அதை கூட நகட்டலை. உங்களுக்காக தான் இந்த வீடியோ காட்டணுங்கிறதுக்காக தான் அதையே வச்சிருக்கோம். ரைட்டா? பார்த்துக்கிட்டீங்களா?
உம்
இது இனிமே இதுக்கு தான் சொல்றது. எப்பயுமே எவனுக்குமே வந்து கெடுதல் நினைக்காதீங்க.
ஆமா, இனிமே நம்பரும் சொல்ல மாட்டோம், பேரும் சொல்ல மாட்டோம்.
கெடுதல் நீங்க நினைக்க நினைக்க, ஆமா, எங்களுக்கு வந்து இது ஒரு பாடம்.
என் வக்கீல் நம்பருக்கு வாங்க, இவர் நம்பருக்கு வாங்க. இது மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்க அவரோட நம்பருக்கு என் நம்பருக்கு வாங்க.
ம். நான் சாயங்காலம் ஆறு மணி லைவ்ல எடுத்து அந்த இதை நம்பரை போட்டதுனால என் அந்த ஹோட்டல் ஓனரை வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
எதுக்கு ரூமை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்கீங்க.
ஆனா இதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான் என்னன்னு தெரியுமா? காசையே ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, வாடகை வேணாங்க அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாரு.
ஆ.
இப்ப நான் என்ன சொன்னா, இந்த ரூமும் சூப்பர் ரூம். அதாவது பால்கனில உட்காந்து, அதாவது மாடியில உட்காந்து நீங்க சுத்தி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நீங்க உட்காந்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். இந்த ரூமை வந்து கேட்கறவங்களுக்கு மட்டும் நம்பர் சொல்ல மாட்டோம்,
ஆமா. ஆனா வந்து இப்ப தொற மாட்டோம் நம்பரு. நாங்க ஊருக்கு பஸ் ஏறிச்சு கார்ல கிளம்பி இங்க இருந்து ரன்னிங்.
அப்புறம் சொல்ல மாட்டோம்.
ஆ.
பர்சனலா வாட்ஸ்அப்புக்கு வாங்க, நாங்க சொல்றோம்.
ஆ சரி,
மத்தபடி எல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். என் பப்ளிக் நம்பருக்கு அவர் நம்பருக்கு வாங்க, நாங்க வந்து எங்க இருக்குங்கிறத நம்பர் உங்களுக்கு நான் போட்டு விடுறேன்.
கண்டிப்பா.
அதுவும் இங்க வந்துட்டு ஊட்டி கிளம்புறோம்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணாதான் அந்த நம்பர் தருவோம், இல்லைன்னா தரமாட்டோம். சரியா?
ஆமா.
ஆனா சூப்பரா இருக்குடா கிளைமேட்.
ஆனா உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்டா. நீங்க எவ்வளவு தில்லாலங்கடி வேலை பாக்குறீங்கிறது.
உம் நீங்க என்ன பண்ணா நாங்க ஊட்டி விட்டு போக மாட்டோம். ஒவ்வொரு ரூமா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாறினாலும் நாங்க போட்ட பிளான் ரெண்டு நாள் பிளான் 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 தான். இப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா மூணாவது நாள் கண்டினியூ ஆயிரும்.
ஏப்பா எவ்வளவு கெடுதலை பண்றாங்க, ஒரு ரூம்ல இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
உம்
எதுக்கு ரூம் கொடுத்தீங்க? அது ஆச்சா பூச்சா.
இது பொறாமப்பா.
ஆ
ரெண்டு பேரும் எப்படி இது பண்ற, சம்பாரிச்சு எப்படி என்ஜாய் பண்றாங்க. சோறு போட ஓசி, ரூம் ஓசி, எல்லாம் ஓசி
ஆ இந்த இப்ப கூட தான் எங்களுக்கு இந்த சாப்பாடு ஆர்டர் போட்டாங்க, வந்துகிட்டே இருக்கு.
வரப்போகுது.
நேத்து நைட்டு கோவை கார்த்தி போட்டு விட்டாரு.
உம்
சுக்கா வறுவல், பொடி தோசை, இட்லி நாலு, தக்காளி சட்னி, அப்புறம் வந்து ஆனியன் ரோஸ்ட்டு எல்லாமே போட்டு விட்டாரு.
குளிர் ஆரம்பிச்சிருச்சு தெரியுதா? உம்
நாங்களும் சாப்பிட்டோம். இப்ப இந்த மத்தியானத்துக்கு ஆர்டர் போட்டாங்க. வந்தவொடனே அதை காட்டி ஒரு வீடியோ நாங்க எடுத்து போடுவோம். பார்த்து வைத்தறிச்சல சாவு.
சாவு.
பேடு கமெண்ட் போட்டவனே உன்னைய தான் சொல்றேன், நல்ல கமெண்ட் போடுறவங்களாம் இல்ல.
ம் ம் சாவு. பேடு கமெண்ட் இல்ல, போன் போட்டவனுக்கு, போன போட்டவனே.
ஆ போன் போட்டவனே.
டேய் சிங்கப்பூர்ல இருந்து யாரா போன் போட்டீங்க? மூதேவி பையில நம்பரை கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவர் கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு. இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை வச்சு எனக்கு சரக்கு அடிக்கிறப்பெல்லாம் சைடிஸ் நீ தான் சொல்லி உன்னை வச்சு தரமா செஞ்சிருப்பேன். ஆனா அவர் கொடுக்கல. எப்படி நான் வாங்கிடுவேன் நம்பரு? மவனே கீழே டொண்டாங் டொண்டாங் ஏ ஏ அப்படிங்கறத அறுக்கா விட மாட்டேன். எப்படி வச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வரணும்.
ஏற்கனவே அனுபவப்பட்டவன் நான் ஒருத்தன் இருக்கேன்டா,
அதுதான் சொல்றேன், ஒரே குத்து வாய் வழியா வந்து உன்னை வெளியே விழுக வைக்கிறேன். இரு, நம்பரை வாங்கிடுறேன் இரு.
கவனமா இருங்க.
உம் சந்திப்போம்.
ஆறு மணியில இவ்வளவு சந்திப்போம். Okay, bye.
பாய்.